அனைவருக்கும் வணக்கம். சென்னை அண்ணா நகரை சேர்ந்தவர் வந்து பார்த்திங்கன்னா பிரசன்னா. இவர் ஒரு ஐடி நிறுவன உரிமையாளர்னு சொல்லப்படுது. இவருக்கும் திவ்யா அப்படிங்கிறவருக்கும் வந்து பார்த்திங்கன்னா மேரேஜ் நடக்குது. ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்காவில் இருக்காங்க. அவங்க இவங்க ரெண்டு பேத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா மனசு ஒத்துக்காமல் டைவர்ஸ் அப்ளை பண்ணலாம் முடிவெடுக்கிறாங்க. அமெரிக்கா சட்டம் எப்படி இருக்குது பாருங்களேன். நாலு நாள் வந்து அப்பா கூடயும் மூணு நாள் வந்து அம்மா கூடயும் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சட்டம் சொல்லுது. இப்போ ஒரு சொத்தெல்லாம் பிரிக்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா சென்னை வந்திருக்காங்க. வந்த நேரத்தில் பிரசன்னாவோட ஃப்ரெண்டு கோகுல் அப்படிங்கிறவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அவங்க அம்மா கூட இருக்கிற பையனை வந்து பார்த்திங்கன்னா வலுக்கட்டாயமாக கூட்டிகிட்டு போனதாக சொல்லப்படுது. ஸோ இந்த நேரத்தில் வந்து பிரசன்னா வீடியோ வெளியிடுறாரு, என் பையன் வந்து என்கிட்ட சேஃபாக இருக்கான் அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு இன்னொன்று என்ன சொல்கிறாரு அப்படின்னா, கம்ப்ளைண்ட் வீடியோலேயே, அதாவது என்னுடைய மனைவி வந்துட்டு போலீஸ்காரங்க கூட சேர்ந்து என்னை கைது பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் என்கிட்ட இருபத்தஞ்சி லட்ச ரூபா வந்து பார்த்திங்கன்னா அசிஸ்டன்ட், அதாவது ஏசியும் எஸ்ஐ ரெண்டு பேரும் சேர்ந்து என்கிட்ட இருபத்தஞ்சி லட்ச ரூபா வந்து பார்த்திங்கன்னா கேட்டுக்கிட்டு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்மளுடைய சிஎம்மையும் பிஎம்மையும் டேக் பண்ணி போட்டுட்ருக்காரு. ஸோ இது பற்றி பெருமை, அதாவது ரெண்டு பேர்த்தையும் டேக் பண்ணி ஒரு ஏசி எஸ்ஐ ரெண்டு பேரும் நம்ம என்கிட்ட காசு கேட்குறான்னு சொல்கிற விஷயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பூதாகரமாக வெடிச்சிருக்கு. இந்த விஷயத்தை அண்ணா நகர் துணை ஆணையர் வந்து பார்த்திங்கன்னா விசாரணை பண்ணிக்கிட்டு வரதா வந்து நியூஸில் ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க.